கோவை மாவட்ட விஸ்வபிரம்ம மக்கள் கூட்டமைப்பு ஐங்குளத்தூர் சார்பாக நடைபெற்ற விஸ்வபிரம்மா ஜெயந்தி விழாவில் இலவச அமரர் ஊர்தி வாகன சேவை அதிமுக வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் அம்மன் கே அர்ஜுனன் துவக்கி வைத்தார் கோவை மாவட்ட விஸ்வபிரம்மா மக்கள் கூட்டமைப்பு ஐங்குளத்தூர் சார்பில் விஸ்வபிரம்மா ஆராதனை பெருவிழா மற்றும் ஸ்ரீ பிரம்மா ஜெயந்தி பெருவிழா இடையர்பாளையம் கோவில்மேடு பகுதியில் நடைபெற்றது பிரம்மா குல மக்களின் ஆரோக்கியம் நன்மை வாழ்வாதாரம் சீர்பட முன்னதாக சிறப்பு பூஜைகளுடன் கொடி ஏற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது பிரம்மா மக்கள் கூட்டமைப்பு ஐங்குளத்தூர் தலைவர் சிவா ஆச்சாரி தலைமையில் நடைபெற்ற விழாவில் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் விதமாக இலவச அமரர் ஊர்தி வாகனம் அர்ப்பணிக்கப்பட்டது இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கோவை வடக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அம்மன் கே அர்ஜுனன் இலவச அமரர் ஊர்தி சேவையை கொடியசைத்து துவக்கி வைத்தார் தொடர்ந்து நடைபெற்ற அன்னதான நிகழ்வை பாஜக வர்த்தக பிரிவு மாவட்ட தலைவர் குணா மற்றும் இளைஞரணி மாவட்ட செயலாளர் சதீஷ் ஆகியோர் கௌரவ அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர் இந்நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட விஸ்வபிரமா மக்கள் கூட்டமைப்பு ஐங்குளத்தூர் நிர்வாகிகள் மாரியப்பன் செந்தில்குமார் கண்ணன் பாண்டியன் பாலமுருகன் மருதுபாண்டியன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்